இவனுங்கெல்லாம் ஒரு ரவுண்டு ONE TAP அடிச்சாலே மனசுக்குள்ள ப்ரோ பிளேயர்னு நினப்பு போல. ஸோ நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லோன் மேட்ச் போயிருப்போம். நம்மளுக்கு எனிமி பார்த்தா அடிச்சுட்டு எமௌண்ட் போட்டிருப்பான். எமௌண்ட் அப்பா போடுறா போடு போடு, உனக்கு ரிவெஞ்ச் இருக்கு கண்டிப்பா. ஸோ நம்ம இவனுக்கு ரிவெஞ்ச் கொடுத்தோமா இல்லையான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஃப்ரீ ஃபயர் தமிழ் பிளேயரா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பாக்குறீங்கன்னு கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்க அடுத்த ரவுண்டே பார்த்தீங்கன்னா டபுள் ஷாட்ல மண்டமாலியே ONE TAP அடிச்சு அவனுக்கு தரமான ரிவெஞ்ச் கொடுத்து லால் எமௌண்ட் போட்டிருப்பேன். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, நம்ம இந்த மேட்ச் புய் அடிச்சுமா இல்லையான்றது அதுவுமே ஃபுல்லா பார்த்துட்டு போயிடுங்க. ஸோ இங்க அடுத்த ரவுண்டே பார்த்தீங்கன்னா டெசர்ட் டிக்கெட்ல தரமா ONE TAP அடிச்சு ராஜா எமௌண்ட் போட்டிருப்பேன். நம்ம டீம்மேட் ரோலக்ஸ் ப்ரோ பாத்தீங்கன்னா நான் செத்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேத்துக்கு ONE TAP அடிச்சு ஒரு தரமான கேம் பிளே கொடுத்திருப்பாரு. அடுத்த ரவுண்ட் பாத்தீங்கன்னா உட்பேக்கர் எடுத்திருப்பானுங்க. உட்பேக்கர்லயுமே தரமான ONE TAP அடிச்சிருப்பேன். அப்ப நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி மட்டுமே தான் எமௌண்ட் போட்டிருப்பான். ஆனா நம்ம பாத்தீங்கன்னா அடிச்சுட்டு எல்லா ரவுண்டும் பார்த்தா எமௌண்ட் போட்டிருப்போம். சோ இதான் பாருங்க லாஸ்ட் ரவுண்ட். நம்ம டீம்மேட்டும் இங்க செத்துருவாருன்னு நான் மட்டுமே தான் இருப்போம். ஒரு 1v2 பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். இங்க பாத்தீங்கன்னா ஒருத்தவனுக்கு UMP வச்சு தலை மேலே அழுத்தி பிடிச்சிருப்பேன். இன்னொருத்தன் பாத்தீங்கன்னா ஓப்பன்லேயே வருவான். அவனுமே பாத்தீங்கன்னா மண்டை மேலே ஏம் வச்சு கிருட்டு கிருட்டுன்னு அழுத்தி பிடிச்ச மேட்சை தரமா போய் அடிச்சிருப்பேன்.